ஒரு அழகான காட்டுல சுக்கி குருவி வாழ்ந்துட்டு வந்துச்சு. சுக்கி குருவியோட மனசுல எப்பவும் ஒரு குறை இருந்துட்டே இருந்துச்சு.
இந்த காட்டுல வாழுற எல்லா குருவிகளோட வாழ்க்கையும் நல்லா தான் இருக்கு. ஆனா என் வாழ்க்கை மட்டும் மோசமான நிலைமையில இருக்கே.
இந்த எண்ணத்தோட தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்துச்சு சுக்கி குருவி. ஒரு நாள் சுக்கி குருவி பழங்களை பறிக்கிறதுக்காக காட்டுக்கு போச்சுது. பழங்களை பறிச்சுட்டு திரும்பி வர வழியில ஒரு வயதான துறவிய சுக்கி குருவி பார்த்துச்சு. வயதான துறவி சுக்கி குருவி கிட்ட வந்து,
எனக்கு கொஞ்சம் பழங்கள் தர முடியுமா?
துறவி இப்படி கேட்டதும் சுக்கி குருவி தாங்கிட்ட இருந்த பழங்கள்ல கொஞ்சத்தை எடுத்து துறவி கிட்ட கொடுத்துச்சு. துறவியும் சுக்கி குருவி கொடுத்த எல்லா பழங்களையும் சாப்பிட்டு முடிச்சாரு.
நான் சாப்பிட பழங்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, நான் தாரேன்.
என்ன வேணும்னாலும் கேட்கணுமா? நீங்க யார் முதல்ல?
நான் ஒரு ஞானி. நீ என்கிட்ட ஏதாவது ஆசீர்வாதம் கேட்டியனா அது கண்டிப்பா நடக்கும்.
மற்ற எல்லா குருவிகளையும் விட என் வாழ்க்கை மட்டும் ரொம்ப மோசமா இருக்கு. இந்த நிலைமை மாறணும். நான் நினைக்கிறது மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்.
சரி, உன்னுடைய எண்ணம் போலேயே உன்னுடைய வாழ்க்கை அமையட்டும்.
அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு வயதான துறவி. சுக்கி குருவிக்கு ஒரே சந்தோஷம்.
எதேச்சியா ஒருத்தரை பார்த்து அவருக்கு கொஞ்சம் பழங்கள் தான் கொடுத்தேன். இப்போ பாரு, நான் நினைச்சதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு அவரே சொல்லுறாரே
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு சுக்கி குருவி. எனக்கு பெரிய வீடு வேணும், சொத்து வேணும், நிறைய பணம் வேணும், அது வேணும் இது வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்துச்சு சுக்கி குருவி. ஆனா சுக்கி குருவி நினைச்சது மாதிரி எதுவுமே சுக்கி குருவியோட வாழ்க்கையில நடக்கல. சுக்கி குருவிக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அந்த துறவி மேல சுக்கி குருவிக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு.
என்னைக்காவது ஒரு நாள் மறுபடியும் அந்த துறவியை பார்த்தேனா நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்கணும். ஏதோ அவரு ஆசீர்வாதம் கொடுத்தா எல்லாமே பலிக்கும்னு சொன்னாரு. இங்க வந்து பார்த்தா அவர் சொன்னது மாதிரி எதுவுமே நமக்கு நடக்கல. மறுபடியும் அவரை பார்த்தா கண்டிப்பா கேள்வி கேட்கணும்
அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சிச்சு சுக்கி குருவி. அப்படி ஒரு நாள் சுக்கி குருவி மறுபடியும் பழங்களை பறிக்கிறதுக்காக காட்டுக்கு போச்சுது. பழங்களை பறிச்சுட்டு தன்னோட வீட்டுக்கு வர வழியில மறுபடியும் அந்த ஞானிய பார்த்துச்சு சுக்கி குருவி. ஞானிய பார்த்ததும் சுக்கி குருவி பயங்கர கோபத்தோட ஞானிய பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுது.
நீங்க ஏதோ பெரிய ஆளு, நீங்க ஆசீர்வாதம் கொடுத்தா அப்படியே நடக்கும்னு சொன்னீங்க. ஆனா எனக்கு எதுவுமே நடக்கலையே. இப்போ என் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. ஏன் இப்படி என்ன ஏமாத்துனீங்க?
நான் போன தடவை உனக்கு என்ன ஆசீர்வாதம் தந்தேன்? உன்னுடைய எண்ணம் போல உன்னுடைய வாழ்க்கை அமையட்டும்னு ஆசீர்வாதம் தந்தேன். ஒருவேளை நீ எதிர்பார்த்ததெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கலைன்னா உன்னோட எண்ணத்தை தானே நீ குறை சொல்லணும். என்ன எதுக்காக வந்து குறை சொல்லுற?
சுக்கி குருவிக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு.
ஒவ்வொரு நாளும் நான் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு பார்த்தா நான் இப்போ நல்ல நிலைமையில இருந்திருக்கணுமே.
ஒவ்வொரு நாளும் உன் மனசுல எது நிறைஞ்சிருக்கோ அதுதான் உன் எண்ணத்தை முடிவு செய்யுது. அந்த வகையில உன் மனசுல எது நிறைஞ்சிருந்துன்னு நான் சொல்லட்டுமா? நான் உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்த முதல் நாள்ல உன்னோட எதிர் வீட்டுல ஒரு மாட்டுக்கு ஒரே பிரசவத்துல இரண்டு கன்றுகள் பிறந்துச்சு. அதை பார்த்த உடனே நீ சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா நீ உன் முகத்தை தூக்கி வச்சுட்டு சோகமா உட்கார்ந்திருந்த. ரெண்டாவது நாள் உன் பக்கத்து வீட்டு குருவிக்கு ஒரு பெரிய புதையல் கிடைச்சது. அதை பார்த்த உடனே உன் முகம் அப்படியே சுருங்கி போச்சு. மறுநாள் அதே புதையல் அப்படியே தொலைஞ்சு போச்சு. அப்போதான் உன் முகம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்? ஏதாவது நல்லது நடக்கும் போதெல்லாம் உனக்கு வருத்தமாகுது, ஏதாவது மோசமானதா நடந்துச்சுன்னா உனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அப்போ நீ சந்தோஷமா இருக்கணும்னா நான் உனக்கு எதை தரணும்? மோசமானது தானே. அதனால தான் நீ விரும்பின, நீ பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த தப்பான காரியங்கள் தான் உன் வாழ்க்கையில நடந்துட்டே வந்துச்சு.
இப்படி துறவி சொல்ல சுக்கி குருவி வெட்கி தலை குனிஞ்சு நின்னுச்சு.
இந்த கதையில வந்த சுக்கி குருவிக்கு இருந்த பிரச்சனை நம்மள நிறைய பேருக்கு இருக்கலாம். யாராவது ஒருத்தருக்கு நல்லது நடக்கிறத பார்த்து நம்மளோட முகம் சுருங்கி போறது, யாராவது ஒருத்தருக்கு துன்பம் வரும்போது ஆ இது இவருக்கு நல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான பழக்கங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அந்த பழக்கத்தை நாம முதல்ல மாத்திக்கணும். ஏன்னா நாம நல்லது நினைச்சோனா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சோனா கெட்டது தான் நடக்கும். இது இந்த வாரத்துக்கான ஸ்டோரி. இன்னொரு புது ஸ்டோரியோட உங்களை அடுத்த வாரம் மீட் பண்றேன். Bye bye.